சென்னை பூந்தமல்லி மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலேருந்து வர்ற வழி. சென்னை மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில், அதை தாண்டி திரௌபதி அம்மன் கோயில், அங்கேருந்து வந்தால் பூந்தமல்லி போகிற வழி. இங்கே ஒரு சமுதாய கூடம் புதுசாக கட்டியிருக்காங்க, சமுதாய கூடம். அதுக்கு பக்கத்தில் 1500 ஆண்டுகள் பழமையான அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி உடனுரை அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோயில். இதை வந்து லிங்க குளம்னு சொல்லுவாங்க. குளத்துலேருந்து லிங்கம் எடுத்தது, அதனால் குளம் ரகுநாதபுரம் ஆலயம் செல்லு வழி. சென்னை மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலேருந்து பூந்தமல்லி பக்கம் திரௌபதி அம்மன் கோயில் ரகுநாதபுரம் கேட்டு வரும்போது இந்த இடம் 1500 ஆண்டுகள் பழமையானது. இந்த சமுதாய கூடம் இருக்குது இந்த இடத்துல. இதில் தான் வந்து இந்த இடம்.
11 வருஷமாக வந்துக்கிறாருமா.
இந்த தெருவில் வழியாக போகணும். போகலாம். சரி, உங்களுக்கு பிஸ்கெட்லாம் நான் அப்புறம் வாங்கிட்டு வரேன். சரி, நான் பிஸ்கெட் வாங்கிட்டு வரல, தப்பு தான். சரி, அப்புறம் வாங்கிட்டு வரேன். அவங்க எப்படி இருக்காங்க? மாங்காடு ரகுநாதபுரம் லிங்கக்குளம். லிங்கக்குளம் இந்த குளத்துல இருந்து தான் இந்த குளம் வந்து இதுவரையும் இருந்தது. இந்த இடம்லாம் குளத்தை சேர்ந்த இடம். ரகுநாதபுரம் மாங்காடு இந்த இடம்லாம் வந்து குளத்தை சேர்ந்த இடம். 2011இல் இங்கே தானே இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து தள்ளி போங்க, ஃபோட்டோ பாருங்கள் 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 பாருங்கள். இந்த குளம் எப்படி இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கெல்லாம்? தெரியுமா? இதுதான் பார்த்துக்கோங்க. ஆமாம் நல்லா பாரு. 2011இல் எடுத்த படம், 12இல் எடுத்த படம். டேய் தள்ளி போங்க. சரி, இந்த லிங்கம் இந்த இடத்துல இருந்தது, இப்படி கிடையாது. டேய் இந்த மாதிரி இருந்து, டேய் தள்ளி போங்க, ரொம்ப தொந்தரவு கூடாது. மாங்காடு டேய் ஜ ஜ ஜ ஜ அன்பு தொந்தரவு, தள்ளி போங்க. நான் எப்படி வீடியோ எடுக்கிறது? சரி போ, கிளம்புங்க. என்ன சார்?
விநாயகர், முருகன், பைரவர், காசி விஸ்வநாதர். எல்லாம் இங்கே போகிறாங்க. நவகிரக சன்னதி. இதெல்லாம் வந்து
சரி.
நம்ம ஐயா முனுசாமி அவர்கள். இங்கே பாருங்க, அருமையான சிவன் கோயில்.
ஓடிக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி போட்டது என்கிட்ட இல்லை நமக்கு.
சிவராத்திரி ரொம்ப அருமையாக திருப்பணி நடக்குது, நல்லாயிருக்கு.
இருக்கும் ஒரு
இந்த பக்கம் பாருங்கள், மேற்கே சூரியன் மறைகிற நேரம் அப்படியே தக தக தகன்னு அப்படியே ஜொலிக்குது குளம். நல்ல இயற்கை சூழல், தவம் தியானம் செய்ய இடம். முனுசாமி சுந்தரமூர்த்தி, மயிலாடுதுறை. உங்கள் பேர்?
உன் பேர் ரமேஷ்.
ரமேஷ். உங்கள் பேர்?
நவீன்.
நவீன். எல்லாருமே ஒரே ஊரா?
ஒரே ஒரு.
மயிலாடுதுறை பூம்புகார்.
ஆமாம்.
ஆ சரி, நன்றி.
ஏ கண்ணா, இந்த லைட்டு போடலடா.
ஆமாங்க, வச்சிருங்க வச்சிருங்க. இந்த வைப்பா விபூதியில் வச்சிருங்க.
இந்த படத்தில் இருக்கிற சிவலிங்கம், இந்த லிங்கம் இதுக்குள்ளே இருக்குது.
தம்பி
இப்போ தண்ணி தொட்டியில் வச்சுருக்காங்க. அதனால் பகலில் ஒரு முறை எடுத்து காமிக்கிறேன், இருட்டிடுச்சு.
நல்லா கை கலந்துட்டு.
இந்த லிங்கம் தான் இங்கே பிரதிஷ்டை பண்ண போகிறது. இதுதான் இப்படி இருந்த இடம். குளத்தில் இடுப்பில் தண்ணி, இதுதான் கோலம். இந்த குளத்துலேருந்து எடுத்தது 2011 எடுத்து 12 தோண்டி எல்லாம் கட்டி பல நிலைகள். என்ன படிக்கிறீங்க? உங்கள் பேர் என்ன?
Fifth standard.
உங்கள் பேர் என்ன?
பேர் என்னப்பா?
நாவலன்.
நாவலன். அருமையாக இருக்குது. உங்கள் பேர்?
தமிழ்ச்செல்வன்.
தமிழ்ச்செல்வனா? பரவாயில்ல அம்மா, நல்ல பேர், தமிழ் பேராக வச்சுருக்கீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். என்னில் யாருக்கு?
அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
இவருக்கா பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இவருக்கு அப்படியே விபூதி போட்டு.
நாவலனா?
தமிழ்ச்செல்வன்.
தமிழ் செல்வன்.
தமிழ்ச்செல்வனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தமிழ்ச்செல்வனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தமிழ்ச்செல்வனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள். நாவலன். நாவலன்னா திருநாவுக்கரசர்.
ஆமாம் ஆமாம். ம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இந்த மாதிரி அருமையான பெயர்களை கேட்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றிம்மா, நன்றி. குழந்தைங்களை நல்ல முறையில் வளர்க்கணும். வாழ்த்துக்கள், நன்றி.
ம்.
பசங்க நல்ல பசங்க.
ம் ம் குழந்தைங்களை பார்த்தாலே தெரியுது சார்.
நல்ல பசங்க அவங்க.
மகிழ்ச்சி, நல்லா படிங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம நேரம் இருக்கும்போது இங்கே கூட சொல்லிக் கொடுக்கலாம். ஒரு நாள் லீவ் டைமில் கூட சொல்லிக் கொடுக்கலாம்.
ம். ஞாபக சக்திக்கா?
மே மாதம். ஆமாம் ஆமாம்.
இங்கே வந்து பாருமா, இப்படி பாரு.
பார்த்து பார்த்து இடிச்சுக்க போகிறீங்களே.
இது ஒரு பீடம்.
ஆ ஆ.
நந்திக்கு.
ம்.
நந்தி வந்துட்டு போயிடுச்சு.
சரி சரி.
வந்து அப்படி கரை கட்டிக்கிட்டு போயிட்டோம்.
அப்படியா? வெங்கடேஷ் இட்டுன்னு போகிறாருன்னு நினைக்கல.
ஆ, சொன்னாப்புல சொன்னாப்புல.
அவ்வளோ தூரம் முடியாது.
ம், சரி.
சென்னை மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்குது பெருமாள் கோயில். அந்த பெருமாள் கோயில் தெரு வழியாக வந்தால் திரௌபதி அம்மன் கோயில் இருக்கும். திரௌபதி அம்மன் கோயிலை கொஞ்சம் தூரம் ஒரு கிலோமீட்டர் வந்தால் சமுதாய கூடம், லிங்க குளம், ரகுநாதபுரம் என்று கேட்டு வாருங்கள். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய HERBALS பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.